பைபிளில் மொத்தம் எத்தனை மரியாள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிளில் ஒரு 9 வகையான மரியாள் இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் ஒரு 2 வகையான மரியாளும், புதிய ஏற்பாட்டில் ஒரு 7 வகையான மரியாளும் இருக்கிறாங்க நான் எடுத்த வரைக்கும். ஆனால் நான் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தபோது 6 வகையான மரியாள் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பழைய ஏற்பாட்டை பற்றி அவங்க பேசல. பழைய ஏற்பாட்டில் மரியாள் இருக்கிறாங்கன்னா அவங்களும் ஒரு வகையில் மரியாள் இருக்கிறாங்க. அதை நம்ம அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ புதிய ஏற்பாட்டில் யாரெல்லாம் மரியாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இயேசுவின் தாயாகிய மரியாள் இருக்கிறாங்க, மகதலேனா மரியாள் இருக்கிறாங்க. அது இல்லாமல் யோவான், மார்க்காகிய யோவான் அவருடைய தாயாகிய மரியாள் இருக்கிறாங்க, யாக்கோபின் தாயாகிய மரியாள், 4 பேர் ஆச்சா. அடுத்து குளோபஸ் மரியாள்னு சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் வாசிச்சீங்கன்னு சொன்னால் 19ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் ஒரு மரியாள் இருக்கிறாங்க. இது இல்லாமல் நமக்கு தெரிந்திருக்கிறபடி பெத்தானியாவில் இருக்கக்கூடிய மரியாள், மார்த்தாள் மரியாள், இவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்போ பழைய ஏற்பாட்டில் எங்க மரியாள் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மிரியம் இருக்காங்க பார்த்தீங்களா. எபிரேய வார்த்தையில் மிரியமுக்கும் கிரேக்க வார்த்தையில் மரியமுக்கும் ஒரே வார்த்தை தான். இப்போ கூட நீங்கள் அரபு பக்கத்தில் போயிட்டீங்கன்னு சொன்னால் அவங்கள மரியாளை வந்து மரியம் தான் சொல்லுவாங்க, மரியாள்னு சொல்ல மாட்டாங்க, மரியம் அப்படிம்பாங்க. அந்த மரியம் தான் இங்கே மிரியாம். இந்த மிரியாம் மரியாம் ரெண்டும் ஒன்று தான். ஹீப்ருக்கும் கிரீக்குக்கும் ப்ரொனன்சியேஷன் மாறும். இப்படி ஏறக்குறைய ஒரு 7 வகையான மரியாள் வந்து நமக்கு பைபிளில் இருக்கிறாங்க. அதில் நாம ரொம்ப முக்கியமாக பார்க்கறது இயேசுவின் தாயாகிய மரியாளையும் மகதலேனா மரியாளையும் மார்த்தாள் மரியாளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்க எல்லாருமே வராங்க. இதுக்கு பின்னாடி ஒரு 7 மரியாளுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு 7 வகையான சபையை வச்சு நம்ம ஒரு தியானமும் பண்ணலாம். ஒரு ஆவிக்குரிய தியானமும் இருக்கு.